வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு Aadujeevitham கதையை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து உங்கள் யூடியூப்பில் வரும். இப்போ வந்து வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதையோட ஹீரோ யார் அப்படின்னா பிருத்திவிராஜ். டைரக்டர் யார் அப்படின்னா வந்து பிளஸ்ஸி அப்படிங்கிறவர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இது வந்து நஜீப் அப்படிங்கிறவர் வந்து நாற்பத்தி மூணு சாப்டராக வந்து இந்த படத்தை வந்து கதையை எழுதுன அந்த கதையை வந்து டைரக்டர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கார். எவ்வளவோ வந்து த்ரில்லர் படம் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம் வந்து, ஆனால் அந்த படத்தெல்லாம் வந்து மிஞ்சுற அளவுக்கு வந்து இந்த படத்தோட கதை அமைஞ்சிருக்கும். ஒரு ரெண்டு இளைஞர்கள் கேரளாவிலேருந்து நம்ம வந்து துபாய்க்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னே தெரியாமல் அங்கே போய் அங்கேருந்து சிக்கி அங்கே வந்து ஆட்டு ஆடு மேய்ச்சி ஒட்டகம் மேய்ச்சி நாலு ஆண்டுகள் எப்படி கஷ்டப்பட்டு மீண்டு தமிழகம் வர்றாங்க அப்படிங்கிறது தான் கதை. இதை வந்து எவ்வளோ அழகாக நேர்த்தியாக கொடுக்கணுமோ வந்து நஜீப் வந்து அந்த நாற்பத்தி மூணு சாப்டரில் அவர் பட்ட உண்மை சம்பவத்தை விட வந்து படத்தில் வந்து பிருத்திவிராஜ் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பார். அவர் வரக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே வந்து நமக்கு வந்து ஒரு பிரமிப்பை, நிஜமாகவே வந்து பிருத்திவிராஜ் தான் வந்து அங்கே போய் நாலு வருஷம் கஷ்டப்பட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நமக்கு அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கண்ணீர் சிந்துற மாதிரி இருக்கும். நாலு வருஷத்தில் அவர் வந்து குடிக்க தண்ணி இல்லாமல், ச நல்ல உணவு கிடைக்காம, அவர் போகும்போது இருந்த வெயிட்டு ஒன்று, ஆனால் அவர் திரும்ப வந்து வரும்போது இருக்கிற வெயிட்டு, அங்கே அவர் எப்படி தோற்றம் மாறுது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்ணு முன்னாடி ரியலாகவே நம்ம வந்து வாழ்ந்த ஒரு மனுஷனை பார்க்குற மாதிரி தான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு ஆறு ஆண்டுகள் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த கதை என்ன அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஏர்போர்ட்டை காட்டுறாங்க. அங்கே ஏர்போர்ட்டில் போய் இறங்கிட்டு திரும்ப வந்து அவங்க வந்து யாரும் வந்து அவங்க முதலாளி யார் அப்படின்னு தெரியல. அதனால் வந்து ஏர்போர்ட்லேயே அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து ஸ்டே பண்ணுறாங்க. திரும்ப வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு முதலாளி, அந்த முதலாளி வந்து அவரோட ஒரிஜினல் முதலாளி கிடையாது. அவங்க ரெண்டு பேரையும் வந்து கடத்திட்டு போய் வேற ஒரு ரெண்டு இடத்துல வந்து விடுவாங்க. அதை வந்து நமக்கு கடைசி தான் தெரிய வரும், கிளைமேக்ஸில் தான் தெரிய வரும். ஒரிஜினல் முதலாளி கிடையாது. தப்பான ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே வந்து போயிட்டு என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுக்கொட்டாயில் ரொம்ப தூரம் போகிறாங்க. ரொம்ப தூரம் போய் அந்த ஆட்டுக்கொட்டாயில் ஒரு அவரோட கூட வந்த தம்பிங்கிற ஒருத்தரை வந்து இறக்கி விட்றாங்க. இறக்கி விட்டோன்னே, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் நாங்கள் வேலை செய்கிறக்காக வந்திருக்கோம், நீங்கள் வந்து எங்களை தனித்தனியாக பிரிச்சிங்கன்னா எப்படி, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து இவர் பேசுகிற தமிழ் யா எதுவுமே வந்து அவருக்கு வந்து அந்த புரியாது. திரும்ப வந்து அந்த ஒருத்தரை இறக்கி விட்டு திரும்ப வந்து பிருத்திவிராஜை அப்படியே வந்து ஒரு நடு காட்டுக்குள்ளே அப்படியே வந்து அப்படியே மணல் புழுதி பறக்க அப்படியே வண்டி போய்கிட்டே இருக்கும். பிருத்திவிராஜுக்கு வந்து அப்படியே வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரே பயமாக இருக்கும், நம்மளை நம்மளை என்னவோ பண்ண போகிறாங்க, நம்ம வந்து இங்கேருந்து எப்படி தப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செகண்டும் வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பார்.
இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட்ட உடனே அங்கே ஃபுல்லாக வந்து புழுதி புயல் வந்து வரும். வந்து புழுதி புயல் வந்தோடனே அங்கே ரொம்ப அப்படியே அழுதுகிட்டு இருப்பார் வந்து, ஐயோ நம்ம வாழ்க்கையே போயிடுச்சே, இனிமேல் நம்ம எப்படி வீடு திரும்ப போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஏக்கத்தோடு இருப்பார் வந்து. திரும்ப வந்து சரி போயிட்டு உள்ளே போய் படுக்க போகலாம் அப்படின்ட்டு படுக்க போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து, இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, நீ வந்து வெளியே தான் போய் படுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அடித்து வெளியே அனுப்புகிறாங்க. வெளியே அனுப்பின உடனே அவர் வந்து எங்கே போய் படுக்கிறாருன்னா காரில் போய் படுக்கிறாரு. காரில் போய் படுத்துட்டு விடிய காலை விடியுது. திரும்ப வந்து அந்த திரும்ப அதே மாதிரி அந்த பாய் வராரு. பாய் வந்துட்டு பாய் வந்தோடனே எப்படியாச்சும் நான் வந்து ஊருக்கு போகணும், நான் வந்த வேலை இது கிடையாது, என்னை வந்து வேறு ஒரு வேலைக்கு தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க, என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கேட்குறாரு. அப்படியே வந்து ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்காரு. அமலா பால் கூட வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம இருந்தோம், நம்ம ஒய்ஃபோட வந்து ஊரில் வந்து என்ன பண்ண என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார் அப்படின்னா வந்து மணல் அள்ளக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதாவது ஆற்றுல ஆற்று மணல் அள்ளி அதை வந்து சேல் பண்ணக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார். வந்து கடன் பிரச்சனைலாம் இல்லை, எப்படியாச்சும் வந்து நமக்கு வந்து குழந்தை பிறக்கும்போது நம்ம எப்படியாவது ஒரு பணக்காரனாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காசுக்காக அவங்க ஃபேமிலியில் எல்லோருமே வந்து நிறையா பேர் வந்து அந்த பொண்ணோட அமலா பால் வீட்டில் உள்ள நிறையா பேர் வந்து துபாயில் போய் நிறையா காசு பணம் சம்பாரிச்சிருப்பாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டுக்காரரும் வந்து துபாயில் போய் பணம் காசு சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அமலா பாலும் ஆசைப்பட்டிருப்பாங்க. வீடை அடமானம் வச்சு விற்றுட்டு தான் வந்திருப்பார். வீடை விற்று இங்கே தான் அதுக்காக காசு கொடுத்தா வந்திருப்பார். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கஷ்டத்தில் வந்திருப்பார். அமலா பால் கூட வந்து அப்படியே வந்து ரொமான்ஸோட சில காட்சிகள் அப்படியே நகருது வந்து இப்படிலாம் நம்ம இருந்தோம், நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே போயிருமா அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்ட்டு அப்படியே வந்து கனவுல அப்படியே நினச்சி பார்க்குறாரு. அப்படியே வந்து என்னென்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து அடிக்கிறார். அடித்து வந்து நீ இங்கே இருக்கக்கூடாது, வெளியே தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டினோடனே பிருத்திவிராஜ் வந்து வெளியே போய் அந்த ஆட்டுக்கு ஆடுகளோட சேர்ந்து ஆடுகளோடு சேர்ந்து இருக்கார். திரும்ப அப்படியே வந்து காலையில் விடிய காலையில் வந்தோன்னா அந்த ஆட்டுக்கு வந்து பாலை கறக்குறாங்க. பாலை கறந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பாலை வந்து அவர் வந்து சரி அவர் தான் அவருக்கு தான் குடிக்க கொடுக்காங்கன்னு சொல்லிட்டு அதை குடிக்கிறாரு. அதை குடித்த உடனே அடித்த உடனே உனக்கு கிடையாதா உள்ளே இருக்கிற ஓனருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே திரும்ப வந்து அவருக்கு போய் அந்த அவருக்கு போய் பாலை கொடுக்குறாரு. பாலை கொடுத்த உடனே அவர் குடித்த உடனே வந்து அப்படியே வந்து ஒரு பசி மயக்கமாகுது. பசி மயக்கமான உடனே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரொட்டி சுடுறாங்க. அந்த ரொட்டி வந்து சாப்பிடக்கூட முடியாது, அந்தளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ரொட்டியாக இருக்கும். அந்த ரொட்டியை தான் சரி நெருப்பில் வாட்டி கொடுப்பாங்க. அதையும் சாப்பிட்டுக்கிட்டு வந்து நம்ம நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து தப்பிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணுவார். ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் வந்து ஒரு நாலு ஆண்டுகளுக்குள்ளே வராது. அந்த நாலு ஆண்டுகளுக்குள்ளே அவர் வந்து படக்கூடிய கஷ்டங்கள் வந்து நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து பிருத்திவிராஜோட நடிப்பு வந்து நமக்கு வந்து கண்ணீர் சிந்த வைக்கும். அப்படியே வந்து சரி பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வயசான ஒருத்தர் வந்து அங்கே வந்து ரொம்ப நாளாக இருப்பார். அவர்கிட்ட வந்து நான் வந்து மதராசின்னு சொல்லி மதராசியா அப்படின்னு கேட்பார். இவருக்கு வந்து ஒன்றும் புரியாது. அவர் பேசக்கூடிய மொழியும் இவர் பேசக்கூடிய மொழியும் வந்து அவங்களுக்கு புரியாது. எப்படியாச்சும் அவங்க அவரோட கஷ்டத்தை புரிய வச்சு எப்படியாச்சும் யாராச்சும் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஏக்கத்தில் இருக்கும்போது ஒருத்தர் வந்து தண்ணி கேன் தண்ணி கொண்டு வருவார். அந்த தண்ணிக்கு இது கொண்டு வரவர்கிட்ட பேசி என்னை எப்படியாவது கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் வந்து அந்த ஓனர் வந்து திரும்ப வந்து வந்து அவர் வந்து அடிச்சிருவார். எப்படி தப்பிச்சு போகலான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் இங்கே முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போ ஆடு மேய் அப்படின்னு சொல்லி ஆடு மேய்க்க விடுவாங்க. ஆடு மேய்ப்பார். ஆடு மேய்ச்சோடனே இப்போ நம்ம வாழ்க்கை வந்து ஏன் இப்படி இருக்குது, இவ்வளோ இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து என்னென்னா ட்ரெயினில் ஏறுற ஏறும்போது அவங்க ஒய்ஃப் வந்து வழி அனுப்பும்போது அந்த காட்சி வந்து அவர் அவங்க அம்மா சொல்கிறாங்க, இந்த கூட வந்த தம்பியோட அம்மா சொல்கிறாங்க, இவன் வந்து வெளியே எந்த ஊருக்கும் போனது கிடையாது, நீ தான்ப்பா அவனை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே அதெல்லாம் வந்து அப்படியே நினச்சி பார்க்குறான். வந்து நம்மளை நம்பி தானே விட்டாங்க, ஆனால் பிரிச்சுட்டாங்களே, நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்களேடா, நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்தோடனே என்ன ஆகுது அப்படின்னா வந்து அப்படியே வந்து கஷ்டப்பட்டு அப்படியே வந்து முகமெல்லாம் அப்படியே மாறுது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆடு மேய்க்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அப்படியே ஆடு மேய்க்கிறதுக்காக போகிறாரு. வேறு வழி கிடையாது, நம்ம நம்ம வந்தாச்சு, நம்ம வந்து இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு என்னமோ அந்த வழியை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு திரும்ப வந்து ஆடு மேய்க்கிறதுக்காக கிளம்புறாரு. ஆடு மேய்க்கும் போ கிளம்பும்போது அது தப்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவர் பார்த்து துப்பாக்கியால் காலை ஒடிச்சு அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப அப்படியே அமலாபாலோட வந்து பழைய நினைவுகளை வந்து நினச்சி பார்க்குறாரு, எப்படிலாம் இருந்தோம். அப்படியே வந்து ஒரு சாங்ஸ் போகுது, பாட்டு போகுது. ஒய்ஃபு ஒய்ஃபோட ரொமான்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து என்ன அப்படின்னா அப்படியே ஒரு விடிய காலை விடியுது. திரும்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த வயசான ஒருத்தர் வந்து இருக்கார்ல, அந்த வயசான ஒருத்தர் வந்து அது ஒரு வந்து இறந்து போயிடுறாரு. இறந்து போனவுடனே ஐயோ நமக்கும் இதே தான் கதி தான் ஆகும் போல், நம்ம இங்கேருந்து தப்பிக்கிறதுக்குள்ளே என்ன ஆக போகுதுன்னே தெரியல, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ஆடு மேய்க்கும் போது எப்படியாச்சும் தப்பிக்கிறதுக்கு வழி உண்டா அப்படின்னு சொல்லி தேடி தேடி திரியிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவரோட முகமெல்லாம் அப்படியே வந்து மாற ஆரம்பிக்குது. ஒரு கண்ணாடி ஒரு வண்டி வரும், அந்த வண்டியில் கண்ணாடியில் மூஞ்ச பார்க்குறாரு. ஐயோ நம்ம மூஞ்சி ஏன் இவ்வளோ மோசமாயிருச்சு, நம்ம வந்து இவ்வளோ நாளாச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் வடக்கு கண்ணீர் வரக்கூடிய வசனங்களை பேசிட்டு திரும்ப வந்து அவர் கூட வந்திருக்க தம்பி வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு இடத்துல வந்து மலை அடிவாரத்தில் போய் ஆடு மேய்க்க போகும்போது ஐஸ் கட்டி மழை பெய்யுது. மழை பெஞ்சு ஆடை ஒதுக்கும்போது அங்கே வந்து அவரோட தம்பி வந்து வராரு. தம்பி வந்து, தம்பி நம்ம வந்து இங்கே மாட்டிக்கிட்டோமேடா, எப்பட்றா தப்பிக்க அப்படின்னு சொன்னோடனே அந்த அவர் கூட வந்திருக்க தம்பி வந்து என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா நான் என் கூட வந்து ஒருத்தர் ஆப்பிரிக்கக்காரர் ஒருத்தர் இருக்கார், அந்த ஆப்பிரிக்கக்காரர் வந்து நமக்கு வந்து இங்கே ஏற்கனவே நிறையா வாட்டி வந்து போயிருக்காரு, அவர் வந்து நமக்கு தப்பிக்கிறதுக்கு வழிகாட்டுவார், நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கன்னா நம்ம வந்து எப்படியாச்சும் நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டுறாரு. அப்படியே வந்து என்ன ஆகுதுன்னா கால் ஒடிஞ்சு போச்சு.
செருப்பு கிடையாது, அப்படியே வந்து முகத்தில் தாடியெல்லாம் வந்துருச்சு. அப்படியே வந்து ஒரு பிச்சைக்காரனை விட பைத்தியக்காரனை விட கேவலமான ஒரு நிலைமைக்கு அப்படியே ஒவ்வொரு செகண்டும் அப்படியே வந்து மாறிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃப் கொடுத்த அப்படியே அந்த ஊறுகாய் பாட்டில் எடுத்து அப்படியே வந்து நினச்சி பார்க்குறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து நம்ம வந்து ஊர்லேயே இருந்திருக்கலாம், பணம் காசுக்கு ஆசைப்பட்டு நம்ம வந்து இங்கே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்கோம் வந்து அங்கே அதே மாதிரி வந்து அவர் தம்பியை பார்த்து பேசி முடித்தோடனே திரும்ப அண்ணா நீங்கள் போயிருங்க, நாங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து தப்பிக்கிறதுக்கான வழியை வந்து இவர் காட்டுவார், அது மாதிரி நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்ப திரும்பவும் ஆடு கொட்டாய்க்கு வராரு. எப்படி தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அந்த ஓனருக்கோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகும். அந்த கல்யாணத்தில் அந்த எல்லாருமே வந்து அந்த கல்யாணத்துக்கு போயிடுவாங்க. அன்னைக்கு தான் தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. அந்த ஆப்பிரிக்காக்காரர் வந்து நான் வந்து எப்படியாச்சும் உங்களை வந்து தப்பிக்க வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டுட்டு போவார். கூட்டுட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே வந்து வழி மாறிடுவாங்க. அந்த கூ கூட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து ஆடுகிட்ட பேசுவார். ஆடு ஆடை பிரிய முடியாது அவரால் வந்து. ஏன்னா ஆடு கூட தான் வந்து அத்தனை வருஷமாக ஒரு நாலு வருஷமாக அப்படியே ட்ராவல் பண்ணியிருப்பார். ஆடுகளை அவ்வளோ நேசிச்சிருப்பார். ஆடுகள்கிட்ட சொல்லுவார், நான் இல்லாத நேரம் கத்தாதீங்க, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடு ஆடை பார்த்து இது பண்ணுவார். அவர் தம்பியை ரெண்டாவது வாட்டி மீட் பண்ணிவிட்டு தம்பிக்கிட்ட கட்டி பிடிச்சி அழுவார். தம்பி நம்ம வந்து எப்படியாச்சும் போயிடலாமா அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட திரும்பவும் கேட்கும் போது, அண்ணா நேற்று வந்து நான் வந்து உன்னை மீட் பண்ணும்போது என்னை வந்து பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு என் ஓனர் வந்து என்னை அடி அடின்னு அடித்தாருண்ணா, என்னால் வந்து வலி தாங்க முடியலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. திரும்ப அப்படியே வந்து என்ன ஆகுதுன்னா அப்படியே தப்பிக்கிறதுக்கு தப்பிக்கிறதுக்கு எல்லாமே பிளான் பண்ணுறாங்க. அவர் கொண்டு வந்த சூட் கேஸ் எல்லாம் வந்து எடுத்து ட்ரெஸ் எல்லாம் வச்சோடனே சூட் கேஸோடு போனால் நம்ம மாட்டிக்குவோம், அதனால் சூட் கேஸெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து அப்படியே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே நடக்கிறாங்க. காலில் செருப்பு கிடையாது. அந்த அந்த ஆப்பிரிக்காக்காரர் வந்து அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அப்படியே காலில் மாட்டி அவருக்கு வந்து விட்றாரு. மணலில் வந்து அவங்களால கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படியே போகிறாங்க. இரவாகுது, தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. தண்ணி கிடைக்கிறதுக்கு பதிலாக ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க. அங்கேருந்து து துப்பாக்கியில் சுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாம்பு எல்லாம் வந்து விரட்டுது மணலில். அதுக்கப்புறம் கூட வந்திருக்க அந்த தம்பி வந்து அப்படியே மண்ணள்ளி சாப்பிட்றான். பசியில் வேறு வழி கிடையாதுன்னு மண்ணள்ளி சாப்பிட்றான். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும், ரொம்ப ஒரு திகிலாக பயமாக இருக்குதுங்க. அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும். மண்ணள்ளி தின்னா என்ன ஆகும், அந்த ப பாலைவன மண்ணள்ளி தின்னா என்ன ஆகும்? அப்படியே வந்து அவனுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போய் அப்படியே வந்து இறந்து போயிடுறான். இறந்து போனோடனே அந்த ஆப்பிரிக்காக்காரன் சொல்கிறான் வந்து, வா நான் வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப்பிரிக்காக்காரன் வந்து பிருத்திவிராஜை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டு இருக்காரு. பிருத்திவிராஜால் நடக்க முடியல. அந்த ஆப்பிரிக்காக்காரன் வந்து பிருத்திவிராஜை வந்து அப்படியே தோளில் தூக்கி போட்டு அப்படியே வந்து எப்படியாச்சும் தப்பிச்சு உன்னை எப்படியாச்சும் விட்டுருது அப்படின்னு போகிறான். வழி மாறி எங்கே இல்லாமல் போயிடுறாங்க. கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் வந்து ரோடே கிடையாது. இவ்வளோ கிலோமீட்டர் வந்துட்டோம், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது, திரும்பவும் வந்து ரோடை பார்க்க முடியல. மூணு நாள் நடந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போகிறாங்க. அங்கங்கே தண்ணி குடிக்கிறாங்க.
அங்கங்கே தண்ணி குடித்து அப்பயும் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து ரோடு பார்க்க முடியல. ஒரு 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 கட்டத்துக்கு மேலே வந்து அந்த ஆப்பிரிக்காக்காரர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நான் இனிமேல் வந்து உன் கூட ட்ராவல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப ஆப்பிரிக்காக்காரர் வந்து பிருத்திவிராஜை வந்து விட்டுட்டு போயிடுறாரு. விட்டுட்டு போனோன்னே பிருத்திவிராஜ் ஐயோ நம்ம இனிமேல் தனியாக தான் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படியாச்சும் வந்து என் பொண்டாட்டியை பார்த்தாகணும், ஊருக்கு போயாகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு இதுலேயே வந்து பிருத்திவிராஜ் வந்து கஷ்டப்பட்டு அப்படியே வந்து ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ண உடனே என்ன ஆகுது அப்படின்னா வந்து அப்படியே பழைய நினைவுகள்லாம் அப்படியே நினச்சி பார்க்குறாரு. என்ன நினைவுனா வந்து த த கூட இருந்த தம்பி, நம்ம குடித்த தண்ணி, அந்த ஆப்பிரிக்காக்காரன் வந்து இருந்தது எல்லாத்தையும் அப்படியே வந்து பல நினைவுகள் அப்படியே நினைவாக அப்படியே நினச்சி பார்க்குறாரு. நடந்த விஷயங்களெல்லாம் அப்படியே நினச்சி பார்க்குறாரு. பாம்பு வந்திருக்கும், பாம்பு வந்ததுக்கப்புறம் வந்து மணல் புயல் வந்திருக்கும். ஒவ்வொன்றுலையா வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலையும் நம்ம வந்து இன்னும் உயிர் மட்டும் நம்மகிட்ட இருக்குது, இந்த உயிரை எப்படியாவது கொண்டு போய் நம்ம வந்து ஊரில் கொண்டு போய் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்க முடியாமல் அப்படியே காலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொத கொதன்னு புண்ணாகி போயிடும் புண்ணாகி போயிடும். த கூட இருந்த தம்பி வந்து அந்த பைத்தியமானது அப்படின்னு நினச்சி பார்க்குறாரு. அப்படியே வந்து என்னென்னா அவனுக்கு பைத்தியம் பிடிச்சி போய் அப்படியே மண்ணை சாப்பிட்றதெல்லாம் வந்து நினச்சி பார்த்து அந்த ஆப்பிரிக்காக்காரன் வந்து பல வைத்தியம் பண்ணியிருப்பார். பல பல வைத்தியம் பண்ணி தான் வந்து எப்படியாச்சும் வந்து இவ ரெண்டு பேரும் சேர்த்துடலாம்னு நினச்சிருப்பார். எல்லாம் வந்து நடந்து முடிஞ்சது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து ஒரு கட்டத்தில் வந்து அப்படியே அந்த ஆப்பிரிக்காக்காரருக்கே வந்து வெறுப்பாக இருக்கும். வெறுப்பாகி தான் வந்து விட்டு போயிருப்பார். விட்டு போனவுடனே அந்த பிருத்திவிராஜ் வந்து அப்படியே வந்து என்ன ஆகுதுன்னா எப்படியாச்சும் நம்ம வந்து ரோடை பார்த்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே போனவுடனே என்ன ஆகுதுன்னா கடைசி வந்து ரோடை பார்த்துடுறார். ரோடை பார்த்துட்டு அங்கேருந்து எப்படி ட்ராவல் ஆக போகுது அப்படின்னா வந்து அங்கே வந்து யாரோட ச வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா வந்து அந்த காரில் வந்து ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு ஏற்றிட்டு போகிறாரு. ஏற்றிட்டு போனோன்னா அவர் நல்ல மனுஷனாக இருக்கார். எப்படியாச்சும் நீ வந்து தப்பிச்சு உன் ஊருக்கு போயிருப்பா அப்படின்னு சொன்னோடனே அங்கே ஒருத்தர் தமிழர்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. அங்கே வந்து என்னென்னா தமிழ்நாட்டிலேருந்து இங்கே தப்பிச்சு இங்கே துபாய் வந்து கஷ்டப்பட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு யாரெல்லாம் தப்பிச்சு போகிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ஒரு ஜெயிலில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அவங்களோட முதலாளி வந்து வந்து பார்ப்பார், யார் யார் நம்மக்கிட்ட வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வையிடுவார். அந்த பார்வையிடுறதுல தப்பிச்சா மட்டும்தான் வந்து நம்ம இந்தியா வந்து சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜெயிலில் நூற்றுக்கணக்கான பேர் வந்து அங்கே துபாயில் போய் கஷ்டப்படுறவங்க எல்லாத்தையும் காட்டுவாங்க. பிருத்திவிராஜ் வந்து நம்ம வந்து இனிமேல் எப்படியாச்சும் ஈஸியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற நிலையில வந்து என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அங்கே வரக்கூடிய ஒவ்வொரு ஓனராக வந்து அடித்து சாட்டையால் அடித்து அந்த ஏன்டா தப்பிச்சு போறியா அப்படின்னு சொல்லிட்டு சாட்டையால் அடித்து கூட்டு போவாங்க. அதை பார்த்தோன்னே பிருத்திவிராஜுக்கு வந்து அப்படியே கதி கலங்கி போயிடும். பிருத்திவிராஜுக்கோட ஓனரும் வருவார். அவர்கிட்ட வந்து பிருத்திவிராஜ்கிட்ட வந்து சொல்லுவார் என்னென்னா வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா வந்து, நான் உன்னோட ஒரிஜினல் ஓனர் கிடையாது, நான் வந்து உன்னை கடத்திட்டு வந்தவன், ஆனால் உனக்கு நேரம் நல்லா இருக்கு போல், பொழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை கூட்டு போவார் அந்த ஓனர் வந்து. ஏன்னா வந்து இவங்களை வந்து வேற ஒரு ஓனர் வரும்போ வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவரோட வேலைக்காக இந்த ரெண்டு பேரையும் கூட்டு போயிருப்பாங்க. நிறையா வேலைகள் இப்படி தான் நடக்குது. நம்ம வந்து ஒருத்தரை பார்க்க போவோம், இதை பயன்படுத்தி நம்ம பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு பிடுங்கி வச்சுக்கிட்டு நம்மளை வந்து அங்கே வந்து தங்க வச்சு நம்மளை வந்து கொடுமைப்படுத்தி காண பணம் காசு எதுவுமே கொடுக்காம இருப்பாங்க, வேலை வாங்குவாங்க. அவர் என்னென்ன கனவுகளோட வந்தார் அப்படின்னா வந்து ஊருக்கு போகும்போது நம்ம வந்து எல்லாரும் வெளி எல்லாரும் வெளிநாடு போயிட்டு டிவி வாங்கிட்டு வருவாங்க, அது வாங்கிட்டு வருவாங்க, டேப் ரெக்கார்டு வாங்கிட்டு வருவாங்க எல்லோருமே அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டில் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம உயிரோட உயிர் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு போகும்போது உயிர் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது, வேறு எதுவும் நம்மக்கிட்ட இல்லை. சரி நம்ம உயிரோட போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிருத்திவிராஜ் வந்து நினச்சிக்கிட்டு இருப்பார். எல்லோருமே வந்து நம்ம வெளிநாடு போகிற எல்லோருமே வந்து பெரிய கனவுகளோடு தான் போவோம். எப்படியாவது நம்ம வந்து கடன் அடைச்சிடணும், வீடு வாங்கிடணும், வீடு கட்டிடணும், பெரிய நிலைமைக்கு ஆளாயிரணும் அப்படின்னு தான் போவோம். ஆனால் வந்து காலம் ஒரு சில வேலைகள் வந்து இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத வந்து அவ்வளவு கனகச்சிதமாக ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் நம்ம கண்ணு முன்னாடி அந்த கதையை வந்து அப்படியே நம்ம காட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து நம்ம வீட்டு பக்கத்து வீட்டு தம்பி, நம்ம பக்கத்து வீட்டு அண்ணா எப்படி கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நமக்குள்ள அந்த கேரக்டர் வந்து ஒன்றுனதுனால படத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரியலாக கதையை மாதிரி பார்க்குற மாதிரி தான் இருக்கும், ரியல் கதை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். கதையோட நோ ஓட்டம் அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது கடைசி என்ன ஆகுது அப்படின்னா வந்து எப்படியோ ஒரு வழியாக வந்து கஷ்டப்பட்டு பிருத்திவிராஜ் வந்து இந்தியா வந்து சேர்ந்துருவார். இந்த கதை வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு அதிகமாக பணம் காசு சம்பாதிக்கணும், நம்ம கடனை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வெளிநாடு போகிற ஒரு ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இந்த ஒரு படம் வந்து the goat life வந்து சமர்ப்பணம். ஏன் அப்படின்னா வந்து இன்னைக்கு நிறையா பேர் வந்து தெரியாத ஒருத்தர்கிட்ட வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு பாஸ்போர்ட்டை கையில் கொடுத்து ஏமாறுறதை பார்க்க முடியுது. இந்த படத்தை பார்க்குற ஒவ்வொருத்தரும் வெளிநாடு போகணும் அப்படின்னா வந்து பல விஷயங்களை கேட்டு அறிஞ்சு அதை தெரிஞ்சு இந்த மாதிரி தப்பான நபர்கிட்ட மாட்டாமல் நல்ல வேலையை பார்த்து கம்பெனி ஜாப்பாக இருந்தால் மட்டும்தான் போகணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தரக்கூடிய படமாக தான் இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கும். நீங்கள் வந்து இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா ஹாட் ஸ்டாரில் இருக்குது, முழு படமும் பார்க்கலாம். இந்த படத்தோட கதை மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படத்தோட கதையை நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா வந்து ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பீனிக்ஸ்சசி சினிமா சேனல் இது வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தொடர்ந்து ஒரு நாளைக்கு நாலு படத்தை நான் வந்து கதையை வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய படத்தோட கதையை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னால் கூட அந்த படத்தோட கதையை நான் வந்து உங்களுக்காக சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம்.